ஈன்ற தாயாய் ஈசனில் பாதியாய் ஈன்றெடுத்த மகளாய் பேறு கொண்ட பெண்மைக்கு என் தமிழைக் கொண்டு தலை வணங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். சங்க புலவர்கள் தொடங்கி இன்று வரை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடியாம் எம் தமிழ்குடி. ஔவை தந்த மொழி, வள்ளுவன் வகுத்த மொழி, பாரதி நின்ற மொழி, தேன் மொழி, அமுத மொழி, என் இனிய செம்மொழியான தமிழ் மொழி. அன்னை மடி விட்டு அவனிக்கு வந்தவுடன் நம்மில் கலந்து விட்ட மொழி தமிழ். நம்மை அன்பால் தாளாட்டி சீராட்டி புதிய விடியலுக்கு புது பாதை போடுகின்ற விளக்கு தமிழ் தமிழ் தமிழ். தமிழை பற்றி பாடாத புலவர்கள் இல்லை, பேசாத பேச்சாளர்கள் இல்லை, எழுதாத எழுத்தாளர்களை இல்லை. பொற்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் என்று பொற்கொல்லனின் பேச்சை கேட்டு ஆராயாமல் தீர்ப்பளித்த நான் அரசன் இல்லை, கண்ணகியின் கால் சிலம்பை கவர்ந்த கள்வன் என்று இளங்கோவடிகளுக்கு நீதியை கற்று தந்தது என் தமிழ் மொழி என்று சொன்னால் தமிழ் எங்கள் உயிருக்கு நிகரானதுதான். பிறன் மனை விரும்பியதால் ராவணன் கெட்டான் என்று கவி சோலைக்கு பெரியவன் கம்பன் ஒழுக்கத்தை நிலைநாட்டியிருக்கின்றார் என் தமிழ் மொழியில். சமத்துவம் எப்படி நுழைகின்றது என் தலைப்பிற்குள். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரார் வாராய் என்று பரந்தோங்கி நிற்கின்றது என் தமிழ். சரி, போற்றுபவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல் என்று என் கவிஞன் கண்ணதாசனுக்கு தன் நம்பிக்கையை விதைத்தது என் தமிழ். தமிழை நான் அடிக்கடி கனவில் கண்டதுண்டு. ஆனால் என் வாழ்விற்கு தமிழே வரும் என்று நான் கனவில் கூட கண்டதில்லை என்றார் கவிஞர் பா விஜய் அவர்கள். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இப்படி எல்லாவற்றையும் கற்றுத்தந்து ஒரு தமிழனை தலை நிமிர வைத்து பரந்தோங்கி நிற்கின்றது என் தமிழ் என்று சொன்னால் அன்றும் இன்றும் மட்டுமல்ல, என்றென்றும் ஏழு ஏழு தலைமுறையும் தாண்டி என் தமிழ் செம்மாந்து நிற்கும் செம்மொழியாக நிற்கும் என்று கூறி சங்கு முழக்கி உரைப்பேன். நாளை சண்டை களத்திலே சாக வந்தாலும் மங்கி கிடக்கும் என் தமிழை மீண்டும் மாளிகை ஏற்றி வணங்கியே சாவேன். நன்றி, வணக்கம்.